சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. So இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நட்சத்திரங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். நம்முடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் ஏன் வருது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு மனிதன் வந்து நல்ல வாழ்க்கையை வாழ்கிறார். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு துன்பம், ஒரு கடினமான சூழ்நிலை, வறுமையை சந்திக்கின்ற நிலை, திருமணம் ஆகாத நிலை, குழந்தை பேர் இல்லாத நிலை, ஸோ ஒரு வீடு அமையணுன்றதுக்காகவே வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட்ட ஒரு மனிதர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. ஏன் இத்தனை வேறுபாடுகள் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் வருது? ஸோ அதே மாதிரி ஒரு மனிதருக்கு வாழ்க்கையில் எந்த வயதில் எந்த விஷயங்கள் நடக்கும், வீடு கட்டுவாங்களா கட்ட மாட்டாங்களா, ஸோ திருமணம் எப்பொழுது நடக்கும், அந்த மனிதருடைய படிப்பு எப்படி இருக்கும், வாழ்க்கை துணை வழியில் எந்த மாதிரியான விஷயங்கள் அனுபவிப்பார், அதே மாதிரி கடன் இருக்குமா, தொழில் அமையுமா, வேலை அமையுமா, இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கும் விடை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய சுய ஜாதகம். அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் தான். நம்ம எதுக்கு பிறந்திருக்கோமோ அதை நம்ம எதன் வழியாக அனுபவிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஸோ ஒரு பலன்களால் தான் நம்ம லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்களை வந்து கடந்து போயிட்டே இருப்போம். ஸோ அப்படி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது
அவிட்ட நட்சத்திரம். நட்சத்திர வரிசைகள்ல 23வதாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த அவிட்ட நட்சத்திரம். நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி சனி பகவான். அதாவது அவிட்ட நட்சத்திரத்தின் 1, 2ஆம் பாதங்கள் மகர ராசியிலையும் 3, 4ஆம் பாதங்கள் கும்ப ராசியிலையும் வரும். செவ்வாய் தசா நடத்தக்கூடிய ஆண்டுகள் அப்படின்னு பார்த்தோம்னா 7 ஆண்டுகள். இந்த அவிட்ட நட்சத்திரத்தோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிருதங்க வடிவத்துல இருக்கும். அதிதேவதை வசுக்கள். அதிர்ஷ்ட மரம் அப்படின்னு பார்த்தோம்னா வன்னி மரம். நிறம் வெண்மை நிறம். மிருகம் பெண் சிங்கம். பறவை பொன்வண்டு. பாலினம் பெண். ஸோ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒழுக்கத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ நேர்மைக்கும் ஒழுக்கத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள் அப்படின்றவங்க இவங்க. கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்தை ரொம்ப பொறுப்பா பார்த்து கொள்ளக்கூடிய நபர்கள் அப்படின்றவங்க. அதே மாதிரி பெற்றோர்கள் மீது அதிகப்படியான பாசம் இருக்கும். எவ்வளவுதான் வந்து இவங்க ஒரு உயரத்துல இருந்து கீழே போனாலுமே திரும்ப எந்திரிச்சு நின்று போராடக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு கடினமான சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா ஸோ அவங்களால திரும்ப எழுந்திருச்சு நிக்கிற வலிமை அப்படின்றது வேணும் இல்லைங்களா? ஸோ அந்த வலிமை அப்படின்றது இவங்க கிட்ட இருக்கும். சிலராலலாம் இது முடியாது. ஸோ மனசு உடைஞ்சு போய் அப்படியே சோர்வா உட்கார்ந்துருவாங்க. ஸோ லைஃப்ல நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன எடுத்து வைக்கிறது அப்படின்ற விஷயமும் அவங்களுக்கு தெரியாது. அவிட்டத்தை பொறுத்த வரைக்கும் உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே ஸோ அப்படின்னு பாரதியார் பாடின பாட்டுக்கு ஏத்த மாதிரி எவ்வளவுதான் இவங்க கீழே இருந்தாலும் எதிர்த்து போராடி நின்று வெற்றி பெறக்கூடிய நபர்கள். பூகம்பமே வந்தாலும் பதற மாட்டீங்க. அந்த சமயத்துல என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை யோசிக்கக்கூடிய ஒரு நபர்கள். ஒருத்தவங்க உங்களுக்காக சில விஷயங்கள் தியாகம் பண்றாங்கன்னா ஸோ உங்களுக்கு நல்ல மதிப்பு கொடுப்பீங்க. என்னைக்குமே வந்து அதை மறக்காத நபர்கள். அதாவது ரிலேஷன்ஸை விட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உங்களுக்கு ரொம்ப லவ் அண்ட் அஃபெக்ஷன் இருக்கும். ஸோ அதிகப்படியான அன்பு நண்பர்கள் கிட்ட இருக்கும், உறவுகளை விட. ஸோ அவங்க தான் வந்து முக்கியம் அப்படின்ற மாதிரியான விஷயம் உங்களுக்கு இருக்கும். ஆன்மீகத்தின் மீது அதிக நம்பிக்கை இருக்கும். அதே சமயத்துல மூட நம்பிக்கைகளை நீங்க நம்ப மாட்டீங்க. கடவுள் இருக்கிறாரு அப்படின்றத நம்புவீங்களே தவிர மூட நம்பிக்கைகளுக்குரிய விஷயம், போலி சாமியார்கள், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மதிப்பு தராத நபர்கள். கடினமான உழைப்பாளிகள். எவ்வளோ பெரிய ஹார்ட் ஒர்க் அப்படின்னாலுமே செய்துவிடக்கூடியவர்கள். அதே மாதிரி சுயமரியாதை மிக்க நபர்கள். யார்கிட்டயாவது போய் இலவசமா வாங்கணும் அப்படின்னா வெறுக்கக்கூடிய நபர்கள். இப்ப அரசாங்கமே இலவசமாக தராங்க அப்படின்னா சிலவங்க வந்து அதை வாங்க மாட்டீங்க. வசதி வாய்ப்புகளை இருந்தாலும் எளிமையை விரும்பக்கூடிய நபர்கள். நல்ல தன்னம்பிக்கை இருக்கும், நல்ல தைரியமான நபர்கள். அதே மாதிரி ஸோ இவங்களுக்கெல்லாம் இராணுவம், போலீஸ் இந்த மாதிரி துறைகள்ல ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஸோ IAS, IPS, காவல்துறையில உயர் அதிகாரிகளாக பணிபுரியறது. ஸோ இது எல்லாமே வந்து அந்த செவ்வாயினுடைய நட்சத்திரமான அவிட்டத்திற்கு மிகவும் பொருந்தக்கூடிய ஒரு வேலைகள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப வலியனா போய் யாருக்கிட்டையுமே சண்டை போட மாட்டீங்க. பட் ஆனால் உங்களை நோக்கி ஒருத்தவங்க பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாக அதை சும்மா விட மாட்டீங்க. எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியம், அது யாரா இருந்தாலும் ஒரு கை பார்த்துருவோம் அப்படின்னு களத்துல இறங்கிடுவீங்க. அதிகப்படியான சுறுசுறுப்பு கொண்ட நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எவ்வளவுதான் படிச்சாலும் அறிவு திறமை அப்படின்றது அளப்பரியதா இருக்கும். அதை வந்து அளவிடவே முடியாது. நல்ல ஒரு அறிவு கூர்மை அப்படின்றது இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சகோதரர்கள் மேல அன்பாக இருக்கக்கூடிய நபர்கள். உங்களுக்கு அமையக்கூடிய அந்த லைஃப் பார்ட்னர் ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க அப்படின்னே சொல்லலாம். நீங்க அவிட்ட நட்சத்திரத்துல பிறக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் திசையாக வரக்கூடியது அப்படின்றது பாத்தீங்கன்னா செவ்வாய் திசை. இதுல பாத்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தின் எந்த பாதத்தில் சந்திரன் நிற்கின்றாரோ அதை பொறுத்து ஒவ்வொருவருக்கும் பிறப்பு திசை அப்படின்றது வந்து வேறுபாடாக இருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை இருப்பு அப்படின்றது 3 அல்லது 4 வருடங்கள் அல்லது 5 வருடங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கலாம். நம்ம 5 வருடம் ஒருத்தருக்கு செவ்வாய் திசை நடக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். பிறப்பு திசையாக 5 வயது வரைக்கும் செவ்வாய் திசை இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா 18 வருடங்கள் அப்படின்றது ராகு திசை. இப்போ 23 வயது வரைக்கும் இந்த ராகு திசை இருக்கும். ராகு திசை, ராகு வந்து நல்ல இடத்துல இருக்கணும். ராகுவை பொறுத்த வரைக்கும் ராகு வந்து ஒரு மாயையை தரக்கூடிய கிரகம். இவங்களுக்குள்ளேயே ஒரு மேஜிக் இமேஜினேஷன் இவங்களே கிரியேட் பண்ணிக்கிட்டு ஸோ அதுக்குள்ளேயே வாழக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நிறைய ஜாலியை எதிர்பார்க்கும் ராகுவை பொறுத்த வரைக்கும். ராகு இல்லாமல் வந்து அப்நார்மலாக இருக்கக்குள்ள கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட சகவாசங்கள், படிக்கிறதுல தடை, அதே மாதிரி அப்பா அம்மா கிட்ட பிடிவாதம் பிடிக்கிறது. உங்களுடைய ஜாதகத்துல ராகு சரியில்லாத அசுபராக இருக்கின்ற பட்சத்தில் எத்தனை பிரச்சனையும் இருக்கும் அந்த குழந்தைகிட்ட. கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ராகு சரியில்லாத இந்த படிக்கிற வயசுல அந்த ராகு திசை நடக்கக்குள்ள இந்த குழந்தைங்களுக்கு சில சிரமங்கள் இருக்க தான் செய்யும். படிப்புல நாட்டம் இல்லாத தன்மை, கெட்ட சகவாசங்கள், அதே மாதிரி இந்த 13 14 வயசை தாண்டின உடனே சில கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகிறது, சில பசங்க எல்லாம் அந்த போதைக்கு அடிமையாகிற விஷயங்கள் எல்லாமே இருக்கும். முரண்பாடான காதல் வரக்கூடியது. ஸோ இதெல்லாமே கொஞ்சம் இருக்கும். இதெல்லாமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா மூன்றாவது திசையாக குரு திசை 16 வருடங்கள். இந்த 16 வருடங்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா 39 வயது வரைக்கும் இருக்கும். ஒரு சிலருக்கு ராகு திசை சரியாக இல்லை என்றாலும் குரு உங்களுடைய ஜாதகத்தில் நன்றாக அமர்ந்திருக்கின்ற பட்சத்தில் மிக சிறப்பான பலன்களை குரு பகவான் தருவாரு. பூரண சுபர். அதே மாதிரி உங்க லக்ன யோகராக இருக்கின்ற பட்சத்தில் மிக சிறப்பான பலன்களை தருவார். ஒருவேளை நீங்க தனுசு மீனம் லக்னமாகவோ சிம்ம கடக லக்னமாகவோ மேஷ விருச்சக லக்னமாகவோ இருக்கக்குள்ள, நல்ல இடத்துல உங்க ஜாதகத்துல இருக்கக்குள்ள ராகு திசை வந்து கெடுத்தாலும் இந்த குரு திசை அப்படின்றது உங்களுக்கு கொட்டி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கையில் சில உயர்வான நிலையை தரக்கூடிய ஒரு திசையாகவும் இருக்கும். அதாவது குரு திசையெல்லாம் சிலருக்கு கல்யாணம் ஆயிடும், குரு நல்லா இருக்குள்ள திருமணம் ஆயிடும், குழந்தைகள் வந்துடும். குரு புத்திரக்காரகன், மங்களகரமான விஷயங்களை அமைத்து தரக்கூடியவர். அதே மாதிரி பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல உயர்வை தரக்கூடியவர், யோகமாக செயல்படுவார். அடுத்தது சனி திசை. சனி பகவான் நல்லா இருக்கணும் கண்டிப்பா. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் முக்கியமான காலகட்டத்துல வாழ்க்கையில அடுத்தடுத்து வீடு, குழந்தைங்களை வந்து எப்படி படிக்க வைக்கிறது, அவங்களோட செட்டில்மெண்ட், இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த சனி திசையில தான் வரும். 58 வயது வரைக்கும் சனி திசை நடக்கும். சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் சரியில்லாத நிலைகள்ல இருக்கக்குள்ள எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்க அமைதியா இருக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த திசையை கடக்கிறது அப்படின்றது நல்லது. முக்கியமா கடக சிம்ம லக்னத்திற்கு சனி திசை அப்படின்றது வரக்குள்ள லைஃப் பார்ட்னர் வழியில நீங்க சில சிரமங்களை அனுபவிக்கத்தான் வேண்டும். விருச்சிக ராசியினருக்கும் சரி, சுக்கிரன் சரியில்லாத சனி திசை நடக்கக்குள்ள ஸோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் வழியிலையா இருக்கட்டும், தொழில் வகையிலையா இருக்கட்டும், வேலை வகையிலையா இருக்கட்டும், உறவுகள் வகையிலையா இருக்கட்டும், சனி பகவான் சில பாடங்களை கற்றுத் தருவார். சிலருக்கு வேலையே சரியா அமையாது, நிறைய கம்பெனிஸ் மாறுறது, திடீர்னு நடுவுல தொழில் எடுப்பாங்க, எல்லாமே லாஸ். குரு திசையில தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, சனி திசையில பாத்தீங்கன்னா அத்தனையுமே லாஸ் ஆயிடும். தொழில் வகையில சிரமம், உடல் வகையில நோய் பிரச்சனைகளை தரது, கடன் தரது, இது எல்லா சிரமங்களையும் சனி பகவான் கொடுப்பாரு சரியில்லாத நிலைகள்ல. அடுத்து பாத்தீங்கன்னா 58 வயதிற்கு மேல புதன் திசை அப்படின்றது நடக்கும். இந்த புதன் திசை அப்படின்றது 17 வருடங்கள். இப்போ 75 வரைக்கும் புதன் திசை. ஸோ அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 7 வருடங்கள் அப்படின்றது கேது திசை. ஸோ அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 20 வருடங்கள் அப்படின்றது சுக்கிர திசை நடக்கும். ஸோ இதுதான் வந்து அவிட்டத்திற்கு வரிசையாக நடக்கக்கூடிய அந்த திசா கிரகங்களுடைய திசாக்கள் அப்படின்றது. இந்த கிரகங்கள் எப்படி இருக்கிறாங்களோ அதன்படிதான் உங்களுடைய லைஃபோட சைக்கிள் அப்படின்றது இருக்கும். எல்லாருடைய வாழ்க்கையுமே பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய அமர்விற்கு ஏற்ப சில மாற்றங்களை தரக்கூடியது. அதனால உங்களுக்கு ஒரேடியா நல்ல விஷயம் நடக்கும்னு இல்லை, ஒரேடியா கெட்ட விஷயம் நடக்கும் அப்படின்னும் கிடையாது. சில மாற்றங்கள் அப்படின்றது இந்த தசாபுக்திகள்ல உங்களுக்கு வரதான் செய்யும். அதை எப்படி கடந்து போறீங்க அப்படின்றது தான் உங்களுக்கு முன்கூட்டியே இந்த ஜோதிடம் அப்படின்றத சொல்றது. ஸோ லைஃப்ல சில கடினமான தருணங்கள் வரக்குள்ள ஸோ எந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்றத நீங்க முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு ஸோ அதன்படி உங்களுடைய லைஃப்பை மூவ் பண்ணக்குள்ள இந்த சிரமங்கள் அப்படின்றது உங்களுக்கு பெருசாக தெரியாது. எதையுமே வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணி லைஃப்பை ரன் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அது உங்களுக்கு நல்ல விஷயம், நல்ல பக்குவம் அப்படின்றதை தரும். அனைவருக்கும் நன்றி.